வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வக்ர சனி பலன்கள். இது வந்து பெயர்ச்சி இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெயர்ச்சி இல்லை. என்னென்னா வக்ர சனி பலன்கள். சனி வந்து வக்ரமாகும் நாலரை மாதத்துக்கு. சனி வந்து வக்ரமான வக்ரம்னாவே சனி வந்து நாலரை மாதத்துக்கு வக்ரமாகும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வந்து வக்ரமாற ஆகிற அப்படி எப்போலேருந்து எப்போ வரைக்கும்னா இருபத்தொம்போதாந்தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாந்தேதி நவம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வக்ரமாற அப்படி. அதாவது நாலரை மாதம், July, August, September, October, October November பாதி வரைக்குமா. அப்போ நாலரை மாதமாக வர அப்படியா? சரி, வக்ரம்னா என்ன? வக்ரம்னா ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி செல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி வராது. ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் வந்து ஒரு கிரகத்தை பார்க்குறப்போ, ஒரு ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்குறப்போ கிரகம் வந்து நகர நகர ஒரு ஆங்கிள், ஒரு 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 ஆங்கிள்லேருந்து பார்த்தா பின்னோக்கி செல்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆனால் அது வந்து பின்னோக்கி செல்லாது, மூமெண்ட் மட்டும்தான் ஸ்லோ ஆகும். அதை நம்மளுக்கு வந்து அது பின் பின்னோக்கி வர மாதிரி தெரியும். ஒரு ஆங்கிள்லேருந்து பார்த்தா நகர நகர மூவ் மூவ் ஆகிறது வந்து ஸ்லோ ஆகிறப்போ அது பின்னோக்கி வர மாதிரி தெரியும். பட் அது அப்படி இல்லை, அது அது வந்து ஸ்லோ ஆகுது. அதை தான் வந்து சனி வக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சனிங்கிறது யார்? ஒரு அசுப கிரகம். அப்போது யாருக்கெல்லாம் சனி வந்து நன்மையை செய்வார்? இதுதான பெரும்பாலான கேள்வி. சனி சனி சனின்னா எல்லாம் பயப்படுறீங்கல்ல. என்னன்னா உங்கள் ராசிக்கோ லக்னத்துக்கோ ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய அசுப வீட்டுக்கு சனி அதிபதியாக வரப்போ, அதாவது உங்கள் ராசியோ லக்னத்துக்கோ லக்னத்துக்கோ ஒன்று நாலு ஏழு பத்துக்கு வந்து அவர் வந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரப்போ அவர் பலன்களை அற்புதமாக செய்வார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இப்போது உங்களுக்கு வந்து சனி தசை நடக்குதான்னு பாருங்கள். சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து சனி தசை உங்களுக்கு இப்போ நடந்துச்சுன்னா அமோகமாக இருக்கும். அப்போ சனி தசை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு டு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நடக்கும், ஒரு நன்மை நடக்கும். ஏன்னா சனி தசை இருந்துச்சுன்னா பலன்கள் அமோகமாக இருக்கும். அட்லீஸ்ட் அப் அது இல்லைன்னா சனி புத்தி தசை தான் இல்லைன்னா சனி புத்தியாச்சும் நடக்குதான்னு பாருங்கள். அப்போது அந்த புத்தி ஓரளவுக்கு ஒரு நன் நன் நன்மையை செய்யும். ஓகேவா? சரி, சனி சுய ஜாதகத்தில் நல்லா பிளேஸ் ஆகிருந்துச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா உங்கள் ஜா உங்களோட அந்த ஜாதகரோட விதியை வந்து கெடுக்க மாட்டாப்படி. அந்த ஜாதகர் வந்து எப்படியோ பொழைச்சிக்குவா அப்படி. அதுக்கு பதிலாக சனி வந்து கெட்டு போயிட்டாருன்னா எப்படி கெட்டு போகிறதுனா, ஒரு அசுப வீட்டில் உட்காந்துருக்கிறதோ, அசுப வீட்டில் உட்கார்றதோ, இல்லைன்னா வந்து சனி வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ செவ்வாயோடையோ அசுப கிரகத்தோடு சேர்ந்துருந்தா, மறைஞ்சிருந்தா, எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பெரிய பிரச்சனை. அது வந்து நம்ம அந்த ஜாதகருக்கு விதியை வந்து அவ்வளோதான், விதியை வந்து ரொம்ப இது பண்ணிடுவார், கெடுத்துருவார். அப்போது சனி வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து சுப சுப வீட்டில் உட்காந்துருக்கா, சுப கிரகத்தோட பார்வை சேர்க்கை இருக்கா, அதாவது குரு இந்த மாதிரி வந்து வளர்ப்பிறை சந்திரன் இதோட எல்லாம் சேர்ந்துருக்கா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு பலன்களை அமோகமாக செய்வாப்படி, உங்கள் விதி வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து சனியோட காரகத்துவம். வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ரிஷபராசிக்கு வக்ர சனியோட பலன்கள் எப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சனி வந்து ஒம்பது பத்துக்கு அதிபதியாக வராப்படி. ஒம்போதுன்னு என்ன? பாக்கு பாக்கியஸ்தானம், அதாவது பத்துங்கிறது ஜீவஸ்தானம். ஓகேவா? ஓகே, இப்போது பாக்கியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வரங்காட்டி ஒம்பது பத்துக்கு உடையவராக சனி பகவான் ரிஷப ராசிக்கு வராப்படி. இப்போ சரி, கோச்சாரத்தில் சனி பகவான் எங்கே இருக்கா அப்படி? உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வந்து கும்ப ராசியில் இருக்கார். சரி, இப்போது இவர் வந்து இருபத்தொம்பதாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சாம் தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி வந்து வக்ரமாகிறார். சரி, வக்ரமாகிறாரா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி வந்து கேந்திர திரிகோணத்துக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. கேந்திர திரிகோணம், அதாவது கேந்திரம்னா என்ன? ஒன்று நாலு ஏழு பத்து. அதே மாதிரி திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒம்பது. அப்போது ஒம்போதுங்கிற திரிகோணத்துக்கும் பத்துங்கிற கேந்திரத்துக்கும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசிக்கு வந்து ஒரே ராசி வந்து ரிஷப ராசி. சனி வந்து அந்த இந்த கேந்திர திரிகோணம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசி வந்து ரிஷப ராசிக்கு மட்டும்தான் கொடுக்குறாரு. ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த டாபிக் வரும். அப்போது இருபத்தொம்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வக்ரம், நாலரை மாதம் அப்ராக்சிமேட்டாக நாலரை மாதம் வந்து சனி வக்ரமாக இருக்க போகிறார். சரி, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வேலையை டிசைட் பண்ணுவார். அப்போது ஒம்போதுங்கிறது என்ன? ஒம்போதுங்கிறது லக்கு. அப்படிங்கிறப்போ ஒர்க்கில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக எப்பவும் போல் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும் வக்ர சனி காலகட்டத்தில். ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் புது விஷயம் இல்லை புது ஐடியா இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி வக்ரமாகிற அப்படியா, அதனால் நீங்கள் வந்து இந்த புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந் இது வந்து சரியான காலகட்டம் இல்லை. எப்போது இருபத்தொம்பதாந்தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாந்தேதி நவம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு டைம் எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுறதோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா லேட்டர் கொஞ்சம் போனதுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, அடாடா இன்னும் லாஸ் ஆகிற மாதிரி இருக்கே, ஐயையோ இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கலாமா, காசு சேர்த்துட்டு ஆரம்பிச்சிருக்கலாமா, அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு சனி பகவான் உங்களை கொண்டு வருவா அப்படி. ஏன்னா வக்ர வக்ரமாகிற அப்படியா, உங்கள் பாக்கியாதிபதி வக்ரமானா அது உங்களுக்கு நல்லது இல்லை, இல்லை அவ்வளோக்கா நல்லது இல்லை. அதனால தான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் ஒர்க்கில் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது பாட்டுக்கு பீஸ்ஃபுல்லாக போகும். புதுசாக ஏதோ அகலக்கால் எடுத்து வைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
சரி, இப்போது சனி வந்து மூணு ஏழு பத்து மூணு ஏழு பத்து மூணு பார்வை இருக்கா? அதில் வந்து மூணாம் ப அதாவது தன்னோட தன்னோட ராஸ் தன்னோட ராசியிலிருந்து நாலாம் நாலாவது உங்கள் உங்களுக்கு நாலாம் இடமான சிம்ம ராசி ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்? அப்போ வந்து நாலாம் இடம்னா என்ன? வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் இருக்கா? அப்போது இதெல்லாம் மாற்றக்கூடிய காலகட்டம், இல்லைன்னா புதுசு வாங்கக்கூடிய காலகட்டம்னு வச்சுக்கலாம். இந்த நாலரை மாதத்துல நல்லா ஒரு ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணலாம் வண்டியை, இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று புதுசு வாங்கலாம். இந்த மாதிரி வீடு, மனை, வாகனம் எதை வேணாலும் செட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து பத்தாம் பார்வையை விருச்சகத்தை பார்க்குறாரு. அது வந்து உங்களுக்கு வந்து ஏழாவது வீடாக வருது, அதாவது விருச்சக ராசி. அப்போது இதில் வந்து என்னென்னா ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், தேவையில்லாமல் சங்கடம், அதாவது பேசி பிரச்சனையை வளர்த்துக்க வேண்டாம். வாழ்க்கை துணையோடையோ வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களோடையோ அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்ல நல்லா இருக்கும். ஒரு பேட் வைப்ரேஷன், பேட் மூடில் இருப்பீங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு யாராச்சும் ஏதோ ஒன்று சின்னதாக சொன்னாங்க கூட நீங்கள் டக்குன்னு ட்ரிகர் ஆகி நீங்கள் கோவ கோவப்பட்டுருவீங்க. ஸோ ஏன்னா சனி வந்து உங்களோட அதாவது விருச்சக ராசியை உங்கள் ஏழாம் வீடை பத்தாம் பார்வையை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபேமிலி விஷயத்தில் அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறார் மேசராசியை. அப்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து விரயம் ஏற்படும். அது வந்து நீங்கள் சுப விரயமாக ஏற்படுத்திக்கலாம். ஒரு வி ஒரு விரயத்தை வீண் விரயமாகாமல் சுப விரயமாக, அதாவது பேங்க்கில் லோன் வாங்குறது, இப்போ நான் அந்த லோனை கட்டுறது, அதுக்கு வேண்டி கடன் வாங்குறது, அது அந்த மாதிரி வந்து ஒரு சுப விரயத்துக்கு வேண்டி சில அதாவது விரயம் சுப விரயமாக ஏற்படுறது வேண்டி பிரச்சனை இல்லை. ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் அதை வந்து சுப விரயமாக ஏற்படுத்தி கொள்வது வந்து உங்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் சனி வக்ரம் வக்ர காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு அது கம்முன்னு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் வீடு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து வேறு வீடு கட்டி முடிச்சிருப்பீங்க, மேலே இன்னொரு மாடி கட்டலான்னு யோசிப்பீங்க, அதெல்லாம் கட்டக்கூடிய காலகட்டம், ரீடெக்கரேஷன் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி ஹெல்த்து ஹெல்த்தும் அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏதாச்சும் உட உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் எதை கண்டும் பயக்க பயப்பட தேவையே இல்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. என்ன முக்கியமாக ஒரே ஒரு பாயிண்ட், ரிஷபராசிக்கு வக்ர சனி காலகட்டத்தில் இருபத்தொம்பதாந்தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாந்தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புது ஐடியா, புதுசாக பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ட்ராபேக்காக இருக்குது. மற்றது எல்லாமே வேலை எல்லாமே எல்லாமே ந நல்லா இருக்குது. அதனால் வந்து எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஹெல்த்தையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஹெல்த்தும் படிப்படியாக சரியாயிட்டு தான் வரும். அதனால் வந்து எது எது பிரச்சனையும் இல்லை. புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டோ, புது ஐடியா, புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் வந்து இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான். சனி வக்ரமான காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அவ்வளோதான். நன்றி.